Kadaisi ulaga por அப்படிங்கிற படம் போய் பார்த்தாங்க. ஸோ இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஹிப்ஹாப் ஆதி தான் வந்து இந்த படத்தோட டைரக்டராகவும் ப்ரொடியூசராகவும் நடிச்சிருக்காரு இந்த படத்துலையும். ஸோ இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லணும் அப்படின்னா, இந்த படம் வந்து நல்லா இருந்தா கூட பல குழப்பங்கள் நிறைந்த ஒரு படமா தாங்க இருந்துட்டு வருது. இந்த படம் வந்து பல சிக்கல்கள், பல குழப்பங்கள் எல்லாத்தையுமே கலந்து கலந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதனால கொஞ்சம் வந்து நல்லா இல்லாத மாதிரி லைட்டா தெரியுது. பட் ஓகே, ஸோ ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக நம்ம பார்க்கணும்னா இந்த படத்தை போய் பார்க்கலாம். ஏன்னா இதுல வந்து இடையில இடையில கொஞ்சம் காமெடியாகவும் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த உலகப்போர் வந்து மூன்றாம் உலகப் போர் நடந்ததுக்கு அப்புறமா வந்து ஒரு சில இடங்கள்ல வந்து மக்கள் வாழ்ந்துட்டு வராங்க. அதுல வந்து தமிழ்நாட்டுல ஒரு குறிப்பிட்ட இடத்த வந்து ஒரு கண்ட்ரி வந்து கைப்பற்றிடுறாங்க. அதை கைப்பற்றினதுக்கு அப்புறம் வந்து அந்த மக்களோட சூழ்நிலை எப்படி, ஸோ ஒரு க அகதியா இருப்பாங்க, ஸோ ஒரு அடிமையா இருப்பாங்க. ஸோ அது எப்படி அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. ஆனா அந்த அளவுக்கு வந்து இவ்வளவு ஜென்யூனா வச்சிருப்பாங்களா அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. இருக்கிற மக்கள் எல்லாம் சுட்டு தான் கொல்லுவாங்க. ஸோ இப்படி இருக்க சூழ்நிலையில இதுதான் வந்து சில குழப்பம். அது மட்டும் இல்லாத வந்து நாசர் அவர்கள் வந்து சிஎம்மா இருக்கிறாங்க. ஸோ இது வந்து அதுக்கு பிறகு வந்து அவரே வந்து அந்த நாட்டோட பிரைம் மினிஸ்டரா வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ற மாதிரி ஒரு காமெடி எல்லாம் பண்ணி வச்சிருக்காங்க. இது எந்த விதத்துல நியாயம் அப்படின்னு சொல்லி தெரியல. ஆனா இந்த படத்தோட ரியல் ஹீரோ வந்து பாத்தீங்கன்னா ஹிப்ஹாப் ஆதி கிடையாது, நெட்டி தான் வந்து இந்த படத்தோட ஒரு வில்லன். அதாவது வில்லன் அப்படிங்கிறத விட ஒரு சூழ்ச்சி பண்ணக்கூடிய ஒரு நபர். ஆனா வந்து அவர் அவரோட நடிப்பு எக்ஸ்ட்ராடினரியா இருந்துச்சு, ரொம்ப நல்லா நடிச்சிருந்தாரு. அதே மாதிரி வேற ஒருத்தர் நடிப்புன்னா என்ன சொல்றது, முனிஷ்காந்த் அவரோட நடிப்பு வந்து கொஞ்சம் நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் வந்து வேற யாரு இந்த படத்தோட ஹீரோயின்லாம் ஒன்றும் பெருசா வந்து நடிச்சிருக்காங்க, ஆனா பெரிய அளவுல தெரியல. மற்றபடி என்ன சொல்றது, ஸோ மற்றவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்க கொடுத்த கேரக்டர் நல்லா நடிச்சிருக்காரு. நாசர் சார் நல்லா நடிச்சிருக்காரு. இப்போ அந்த படத்தோட கதைக்குள்ளார போகலாங்க. இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது தமிழ்நாட்டுக்குள்ளார ஒரு அரசியல்ல ஒரு சூழ்ச்சி பண்ணக்கூடிய ஒரு நபரா அந்த நெட்டி அப்படிங்கிற ஒரு நபர் அங்க இருக்காரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா அவரோட ஒரு பினாமியா இருந்துட்டு வராரு, நாசர் அவர்களோட பினாமி. ஸோ அவர் தான் வந்து மெயினா வந்து அந்த கட்சியை வந்து வழி நடத்தக்கூடிய ஒரு நபராகவும் இருந்து வந்திருக்காரு. திடீர்னு என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா ஹிப்ஹாப் ஆதி வந்து சிஎம் அவரோட பொண்ணு, அதாவது அவங்க பொண்ணை வந்து சி நாசர் அவர் வந்து அவரோட பொண்ணை வந்து சிஎம் ஆகணும்னு ஆசைப்படுறாரு. அது இடையில பூந்து என்ன பண்றாருன்னா ஆதி வந்து அவரோட ஆதிக்கும் நாசர் அவரோட பொண்ணுக்கு வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் ஏற்படுது, லவ் ஏற்படுது. அதான் ஸோ இது வந்து பிடிக்காத நட்டி என்ன பண்றாருன்னா இவங்களுக்குள்ள ஒரு சூழ்ச்சி பண்ணலாம் அப்படின்னு நடந்துட்டு இருக்கும்போது காட்டுறாங்க. பசிபிக் கடல்ல வந்து வந்து அமெரிக்கா வந்து ஒரு மூணு கப்பல்களை நிறுத்திடுறாங்க. அந்த இடத்துல வந்து அந்த க கப்பல் வந்து வெடித்து சிதறப்படுது. ஸோ இதனால வந்து உலக போர் வந்து மூழுது. அதனால என்ன பண்றாங்கன்னா அது பக்கம் கவனம் கொண்டு போறாங்க. அதுக்கப்புறம் உள்ளூர்ல வந்து சில பிரச்சனைகள்லாம் வருது, சிலர் கைது பண்றாங்க. குழப்பங்கள் நிறைந்த ஒரு படமா இருக்குது. ஒன்னா kadaisi ulaga porனா அதுக்கு அந்த டைட்டிலுக்குரிய பேரை வச்சு அதை எடுத்திருக்கணும், இந்த அரசியலை கொண்டு வந்துடக்கூடாது. இல்ல டோட்டல் இந்தியாவும் கைப்பற்றிடுறாங்க. தமிழ்நாடை எந்த சூழ்நிலையில இவங்க அகதியை நடத்துறாங்க அப்படிங்கறத அந்த கதை. உக்ரைன் ரஷ்யா எல்லாம் எத்தனை இதை நம்ம பாக்குறோம் நீங்க. அது மாதிரி ஒரு ஒரு நாட்டோட சண்டை நடக்குதுன்னா அப்போ வந்து எல்லா இடத்துலயும் வெடி இதாக தான் இருக்கும். இவங்க வந்து பொம்மை துப்பாக்கி மாதிரி ஒரு நாலு துப்பாக்கி வச்சுக்கிட்டு அப்படியே சுத்திட்டு இருக்கானுங்க, கருப்பு ட்ரெஸ் போட்டுக்கிட்டு. கேட்டா இவன்லாம் வந்து சைனீஸ்காரன்னு ஒருத்தர் சொல்றாங்க, அவன் வந்து சைனீஸ்காரன் மாதிரியே இல்லை. ஸோ என்ன சொல்றதுன்னு தெரியல. மற்றவங்களாம் பார்த்தீங்கன்னா இது மாதிரி இருக்கு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து இவ்வளவு குழப்பம் நிறைஞ்சிருந்தாலும் கூட ஒரு சில இடங்கள்ல கொஞ்சம் காமெடி பண்ணியிருக்கிறாங்க, அது காமெடியா கொஞ்சம் சொல்லியிருக்கிறாங்க. ஆஹ் அப்புறம் வந்து இவங்க வந்து அந்த நாட்டை வந்து எதிர்க்கிறதுக்கான ஒரு முயற்சியை வந்து மேற்கொண்டிருக்காங்க. அது வந்து சிரிக்கும்படியாக தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா ஆப்போசிட் டீம்ல இருக்கிறவங்க வந்து துப்பாக்கியெல்லாம் வச்சிட்டு இருக்கும்போது இவன் வந்து கூட அந்த கத்தியை தூக்கிட்டு போய் அவனை குத்துறதெல்லாம் அதெல்லாம் பாசிபிளே கிடையாதுங்க. எந்த காலத்துல இருக்கிறீங்கன்னு தெரியல. ஆவரேஜான ஒரு படம், ஒன்ஸ் தான் பார்க்க முடியும் அந்த படத்தை.
அது வந்து நீங்க தலகாணி பெட்ஷீட்லாம் எடுத்துட்டு போயிருந்த மாட்டிருக்குது. ஸோ சில இடங்கள்லாம் வந்து கொஞ்சம் விறுவிறுப்பா போகுது, சில இடங்கள்லாம் கொஞ்சம் ரொம்ப மோசமா போகுது. ஒரு இன்டர்வல் பிளாக்கு முன்னாடி வந்து ஒரு ஒரு இருபது நிமிஷம் கொஞ்சம் நல்லா விறுவிறுப்பா போச்சு. அதுக்கப்புறம் அவசர அவசரமா எடுத்து போட்ட பொங்கல் மாதிரி எடுத்து போட்டு முடிச்சிருக்கிறாங்க அந்த படத்தை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோல நெக்ஸ்ட் ஒரு ஸ்டோரியில மீட் பண்ணலாம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.